Hi friends, welcome back to Abi Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மித்ரா பாப்பாவோட சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வளர்ந்த வரைக்கும் நல்லா க்யூட்டான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவா?
என்னைய வண்டியில வச்சு சுத்த விடுற?
ஓயாம போட்டா வீடியோ.
அதுவா கை சூப்பர், கை அதுவா எடுத்து வச்சா அதுவா சூப்பராக.
பாத்தியா, நான் மரத்து மேல ஏறி எத்தனை மாம்பழத்தை பறிச்சேன்னு? வந்தாலும் நம்மள பிடிச்சானா என்ன? பிடிப்பட்டாதான் நாம திருடங்க. நம்மள யாரும் பிடிக்கல, அப்போ நாம திருடங்க இல்லடா. ஆமா, சரி வா, போய் சுவையான மாம்பழத்தை சாப்பிடுவோம்.
மூணு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து சுவையான மாம்பழங்களை சாப்பிட்டு.
என்னடா?
அதோட மூணோட சேர்த்து எடுத்துட்டியா? மூணோட சேர்த்து. மித்துமா.
அம்மா இங்கே பாரு. மித்து, மித்து.
என் பிள்ளை எட்டு வைத்த நடை.
One, two, three, four. Tundak, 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 tundak.
Mithu, ஏய் மித்ரா, டே அடே அடே, கிளாப் பண்ணுடா தங்கம். Clap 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 clap.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
யார் சார் இவரு?
இவரு தெரியல. டேய், இவரு தெரியல.
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர்.
வீடியோ தான்.
இரு பாப்பா, இரு பாப்பா, அந்த வீடியோ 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 பாரு.
இங்கே பாரு அம்லே, இந்த அம்லே காலுக்கு.
நீ போட்டாவே உனக்கு அடிக்குது. நீ போட்டாவே வந்துருச்சு.
உனக்கு இரும வருதாக்கும். ராம்நாடு ராம்நாடு ராம்நாடு. திமிரு பார்த்தீங்களா? ராம்நாடு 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 ராம்நாடு. ஆட்டோ எப்படி போகும்? ஆட்டோ எப்படி போகும்? ஆட்டோ எப்படி போகும்? இப்படி போகுமாக்கும். கா ட்ரு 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 ட்ரு. ஆ.
மாமா.
ம், இங்க இருங்க. ஏய், எடுக்காத எடுக்காத பாப்பு, எடுக்காத.
சரி வா.
இங்க இருங்க. மித்து, மித்ரா, பப்பு. இங்க இரு பாப்பா. மித்ரா, இங்க பாரு. இல்ல.
வீடியோ எடுக்கிறேன், உங்களை எடுக்கல.
எந்திரிச்சு பேசு, எந்திரிச்சு மட்டும் பேசு. ஆ ஓ ஆ ஆ ஆ சரி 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 சரி, வச்சுட்டாங்களா போனேன்? இந்த காதுலையா?
ஐயோ.
மித்ரா உடையா? சரி, கையில பேசினா உங்களுக்கு கேட்கும். ஹலோ, ஆ சரி சரி சரி, காதில் வச்சு பேசு பேச உங்கள்கிட்ட. ஹலோ,
என்ன என்ன?
மித்ரா இன்னுமோ?
போ போ போ.
மித்ரா
போ.
என்னமோ என்னமோ
போ.
என்னமோ?
ஆத்தாடி.
என்ன ஏன் அடிக்கிற?
போ போ, எந்திரி எந்திரி.
என்னமோ?
எந்திரி எந்திரி.
என்னமோ?
போ.